Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் 2 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து தா அப்படிங்கிற எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. திரையில் நீங்கள் பார்க்கக்கூடியது தான், ரொம்ப எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால. மேலும் ஒரு குறிப்பு, வாழை மரம்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து பூவிட்டு வாழைப்பழம் நம்ம சாப்பிட்றோம். வாழை மரத்தில் பூ விட்டு அதற்கு அடுத்தபடியாக அதிலிருந்து காய்கள் வரும். அந்த காய் உள்ள குலையை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அதுதான் அந்த 2 எழுத்து சொல் தான் இது. சீப்பு சீப்பாக எடுப்போம். அந்த சீப்பு இருக்கக்கூடிய அந்த முழுமையான ஒரு முழுமையாக இருக்கக்கூடிய அந்த இதுக்கு பேர் தான் இன்றைக்கான விடையாக வரக்கூடியது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.